good que மர்களுக்கான திருப்பள்ளி இருக்கு ஒரு திருப்பள்ளி எழுச்சி அதற்கு தொண்டரடிப்புடி ஆழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி அது பகவானுக்காக பாடிய திருப்பள்ளி எழுச்சி இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஒவ்வொரு பாசுரத்திலும் முக்கியமாக ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினஞ்சாவது பாசுரம் வரை ஒவ்வொரு பாசுரத்திலும் ஆண்டாள் ஒரு பாகவதோத்தம ஸ்திரீயை துயில் எழுப்புகின்றான் அந்த கிரமத்தில் ஒரு இந்த ஆறு ஏழு எட்டு இவ்வாறுலாம் கொஞ்சம் வாதம் பண்ணக்கூடிய பெண்கள் எட்டாவது பாசுரத்து பெண்ணு நிஜமாவே தூங்கிட்டு இருந்தார் பாசுரத்தின் பெண் சாதாரணமாவே நல்லாவே தூங்கிட்டு இருந்தார் அதனாலதான் அம்மாவை விட்டு பிரார்த்தித்தாள் மாமி இந்த பத்தாவது பாசுரத்து பெண்ணுக்கு நல்ல தூக்கமே கூட பக்கத்துல யாரும் இல்லை அந்த பெண்ணை எங்கனே எழுப்புகின்றாள் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனான் நோற்று எதை நோற்று பாவை நோம்பு நோற்று நால பாவை நோன்பு இருந்து இது ஒரு பிரதம் இந்த பிரதத்தை பாகவதம் ஸ்ரீமத் பாகவத காலத்துல அந்த தசமஸ்கந்தத்துல என்ன பிரதம்னு சொல்றாங்க கார்த்தியாயணி பிரதம் இப்ப அந்த பிரதத்தை இங்கு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து அங்கு இருக்கக்கூடிய பெண்களை வந்து ஒரு ஆயர் பெண்களாக பாவித்து தன்னையும் ஒரு ஆய்ப் நினைத்து ஆண்டாள் பாடுவதுதான் திருப்பாக இதுல என்ன சொல்றான் ஆண்டாள் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோற்று சுவர்க்கம் உயர்ந்து இருக்கக்கூடிய ஸ்வர்கத்தை சுவர்கம்னு என்ன பகவான் இருக்கக்கூடிய இடம் ஸ்வர்கம் அப்படின்னு ஆஹ் தர்ஷன் நீ சொல்லு கொண்டு அண்ட் அமனாவதி மட்டனம் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல வைகுண்டத்தை அப்ப வைகுண்டம் புகுவது அந்த வைகுண்டம் புகுவது மன்னவர் விதியை என்ன வேணுமா இருக்கும் கிருஷ்ணானுபவம் வேணுமா இருக்கும் இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் இருக்கக்கூடிய பெண் எப்படி பகவானிடத்தில் ஆழ்ந்தால் பட்டிருந்தாளோ அதுபோலே இவளும் கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருந்தாள் அந்த கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருக்கக்கூடிய இந்த பெண் ஸ்வர்க்கத்துக்கு போயிருப்போம் அப்படின்னா மனசளவுல வைகுண்டத்திலேயே இருப்போம் அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோம்பு நோற்று கிருஷ்ணானுபவத்தால் வரக்கூடிய ஸ்வர்த்தத்தில் இருக்கக்கூடிய பெண்ணே நோற்று சுவர்கம் புகுகின்ற அம்மனாய் அம்மனாய் அம்மனாய்ன்னு சொன்னால் தலை நீ லீடர் எப்படி இந்த இந்த காங்குக்கெல்லாம் தாதா அப்படின்னு சொல்லுறாங்க அந்த மாதிரி வந்து தாதியும் சொல்லிட முடியாது அதனால அம்மனாய் நாய் அப்படிங்கிற அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ எந்த ஒரு பதிலும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறீ இப்போ வந்து சர்வேஷ் நீ பதில் சொல்ற இல்லையா அந்த பொண்ணு சொல்லல அதனால இந்த இடத்துல சொல்ல மாற்றமும் தாராரோ ஒரு பதில் கூட சொல்லாத பெண்ணே இத்தனை நாளைக்கு கூட்டிட்டு இருக்கேனே ஆஹா ஓஹோன்னு காலங்காலத்தால நாலு மணிக்கு வந்து கதவை தட்டி பேசிட்டு இருக்கேனே மாற்றமும் தாராரோ ஒரு மறுவார்த்தை சொல்ல மாட்டியா மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் அந்த வாசல் கதவை திறக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணே நான் இத்தனை நாளை வந்து உன் காதில் விழுந்து புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு கேட்டு இருந்தேன் இத்தனை நாளை கதவை திறந்திருப்பேன் அதனால மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் யாரும் நம்ம பாட போறோம் சாதாரணமா நம்ம எழுப்பிட்டுப்பா ரெண்டு பேரும் போய் ஒரு ஏதாவது ஐஸ்கிரீம் கடை சொல்ல பேரு ஐ பேக்கோ நீ என்ன இது நீ பாஸ்கின் ராபின் சரி பாஸ்கின் ராபின்ஸோ ஐ பேக்கோவோ போயிட்டு நம்ம எல்லாரும் ஐஸ்கிரீம் காலங்காட்டால சாப்பிட்டு வரலான்னு நீ சொல்லலாம் மார்கழி மாசத்துல காட்டால நாலு மணி கழிந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும் சொல்றியே அசடே நீ சொல்லிருக்கலாம் ஆனா நான் அதுக்காக உன்னை கூப்பிடலையே எதுக்காக கூப்பிட்டுருக்கேன் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நாற்றத்துழாய் முடி துழாய் துழாய்னா என்ன நாற்றத்துழாய் அத்தனை குறித்து என்னது தமிழ்மொழியில் நாற்றம் என்று கூடினால் கந்தம் நல்ல வாசம் நல்ல கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாரும் தான் ஆண்டாளுடைய பாசம் அதனால நாற்ற முடி நாராயணன் நல்ல சுகந்தம் வீசக்கூடிய அந்த துளசியை தரித்திருக்கக்கூடிய நாராயணன் இதுக்கு ரெண்டு மூணு இடங்கள் நம்ம சொல்லலாம் ஆழ்வாரே என்ன சொல்றார் பெருமாள் அந்த துழாயை துளசியை தரித்ததற்கு காரணம் என்னன்னா அவருக்கு துளசினா அந்த விருந்தைனா வளர் ஒரு ஒரு ஈடுபாடாம் இது ருக்மிணியின் சரித்திரத்தில் பெருமாள் வந்து துளசி மாலை தரிசின்னு வந்தார் துளசி மாலை தரிச்சுன்னு வரும்போது அந்த துளசி கந்தத்தை முகர்ந்தே ருக்மிணிக்கு தெரிஞ்சு தான் பெருமாள் வளர்ந்துட்டாருங்க அந்த மாதிரி பெருமாளுக்கு இன்னைக்கும் திருமஞ்சன காலத்துல அவருக்கு நல்லா அந்த மஞ்ச தண்ணி எல்லாம் போட்டு கடைசியில அந்த துளசி மாலையை தரித்திருப்பார் சத்தியம் பண்றதுக்கு ஜீவாத்மா நீ என்னுடையவன் அப்படிங்குற ஒரு கருத்து பெருமாள் ஜீவாத்மாவ பார்த்து நீ என்னுடையவன்னு சொல்ல ஜீவாத்மா சே ச சே நான் என்னுடையவன் தான் நான் உன்னுடையவன் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தா யாராவது ஸ்லோகமா எழுதி இருக்கல பராசர பட்டர்ங்கிற மகான் திருமஞ்சன கட்டியத்துல எழுதி இருக்க துவமே ஹம்மே குதஸ்தம் வேதமூல பெருமாளுக்கும் அவனுக்கும் ஜமாக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை வார்த்தாலாபத்தை எடுக்கிறார் அதே மாதிரி இந்த இடத்துல நாற்றத்துழாய் முடி நாராயணன் ஏற்கனவே நாராயண சப்தம் வந்திருக்கு அதனால நாராயணன் மூர்த்தி ரெண்டு இது மூணாவது நாராயணன் என்றிருக்கு பறைங்கிற வார்த்தையும் நிறைய இடத்துல வரும் அதெல்லாம் நற்ற துழாய்வுடைய நாராயணன் நம்ம பேர்ப்பட்ட சுவாமியன் நம்மால் போச்ச பறை தரும் புண்ணியன் ஆள் ஆளுங்கிற சப்தம் முதல் பாசுவரத்துலயே வந்திருக்கு யாருன்னா ஆச்சரியத்தோட மோஷத்தையும் கொடுப்பாரு ஆனா இந்த இடத்துல அந்த குழந்தைங்க பார்த்து மோட்சம் சொல்ல முடியாது அப்ப என்ன சொல்லணும் வாத்தியம் பறைங்கிற வாத்தியத்தை கொடுத்தாருன்னு சொல்லணும் நம்மால் போச்ச பறை தரும் புண்ணியனால் அப்போ அந்த பெண்ணுக்கு ஏதோ ரொம்ப கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போது நிறைய கதையெல்லாம் கேட்போம் அதனால அவளுக்கு வந்து ஏற்கனவே ராமாயணம் டிவில சீரியலா பார்த்திருக்கா என் டி ராமராவ பார்த்திருக்கா ராமரையே பார்த்திருக்கான்னு வச்சுருக்கோம் இதெல்லாம் பார்த்தோம்னா அவளுக்கு ஒரு கதை சொல்லணும் அப்போ சொல்றா வெளியில் இருக்கக்கூடிய ஆண்டாள் எனக்கு என்னவோ நீ இன்னும் பதில் சொல்லல கதவை திறக்கல நான் என்ன கேள்வி கேட்டாலும் ஒரு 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 அக்னாலஜ்மெண்ட் கூட பண்ணல அதனால இதுலேருந்து எனக்கு தெரிய வருது என்னன்னா ஒருவேளை அன்னைக்கு ராமனால் தோற்கடிக்கப்பட்ட கும்பகரணன்

ஆனா கும்பகர்ணன வாயத்தருந்து வார்த்தை சொல்றான் என்ன அவர் ராமனோடு யுத்தம் செய்திருந்தாலும் அண்ணாவான ராவணனுக்கு ஹிதோபதேசம் அண்ணா பண்டொரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் சரி இப்ப திருப்பாவை என்னைக்கு பாடப்பட்டிருக்கு ஆண்டாள் எப்ப பாடுங்க போன மாசமா போன வருஷமாரு வீடியில பாடினால எப்ப பாடினா அப்படின்னா நமக்கு என்ன சொல்றோம் பண்டொரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் ஆண்டாள் காலத்தை சொல்றோம் ஆண்டாடன்னு சொல்ற ராமாயணத்தை ஒரு நாள் அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னா நம்ம ராமாயணத்தை சொல்லும் போது பண்டு பண்டு ஒரு நாள்னு இப்ப அவளுக்கு நமக்கு திருப்பாவை பண்டு திருப்பாவைக்கு ராமாயணம் பண்டுன்னா நமக்கு ராமாயணம் பண்டு பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கூற்றம்னு சொன்ன யுத்தத்தின் யுத்தத்தின் வாய் விழுந்த அந்த யுத்தத்தில் இருக்கக்கூடிய யமதேவதைக்கு வாய் விழுந்த அதுல தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணனும் போறதுக்கு ராமரை பார்த்து பாப்பா பிடி தூக்கத்தை அப்படின்னு தூக்கி ராம சொன்னாரு இப்ப எங்கிட்ட நீ தூக்கத்தை கொடுத்துட்டியா நான் என்ன பண்றது நான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஒரு ஒரு பிக் போர்ஷனை வந்து ஆண்டாள் காலத்துல அவர் ஸ்ரீவலிபுத்தூர்ல இருக்கும் போதே

ரோஷன் எப்படி சோம்பல் புரிப்பேன் சோம்பல் புரிப்பேன் இல்லாட்டி எழுந்துக்கும் போதே வால்மீகி மாதிரி எழுந்து பல் தேச்சு எழுந்துக்கும் போதே அப்படியே படுக்கையில் இருக்கும்போதே அப்படியே பல் தேச்சு சோம்பல் சோம்பல்லாம் வந்து ஆ ரொம்ப அதனால அதனால இந்த இடத்துல சொல்றா பெருந்துயில் தான் ஆச்ச ஆச்சானுடைய அருங்கலமை அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இஸ் லைக் ஜுவல் இந்தியா தேசம் பாரத தாயை ஒரு உருவகப்படுத்தினால் கிரீடம் போல் இருப்பவள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒவ்வொரு பெண்ணும் ஆய் பெண்ணும் ரொம்ப சிறந்தவளாக இருப்பினும் அதுல அருங்கலமாய் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவள் இந்த பெண் அருங்கலமே எங்கள் கூட்டத்துக்கு ஒரு அருங்கலமாய் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரத்தினம் போல் இருக்கக்கூடிய பெண்ணே அருங்கலமே தேற்றமாய் வந்து திற காலங்காலத்தால் யாரோ வந்து கதை தட்டான்னு சொல்லி நம்ம ரிலேட்டிவே திடீர் திடீர்னு ஃபோன் வந்துடுது ஹலோ அவுட் சைட் ரோக்கியும் நம்ம படுக்கையில் இருக்கோமே ரொம்ப இவங்கெல்லாம் வழிஞ்சு விழுந்து கண்ணுலே புளிச்சையா இருக்கு உடனே நம்ம என்ன பண்ணுவோம் உடனே பக்கத்துலாம் போய் அலமேண்டு கிளம்பிட்டு அப்படியே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு வேற என்ன பண்ணுவார் நீ என்ன பண்ணுவேன் சர்வேஷ் தலை வாரி தலையெல்லாம் வாரிக்கொண்டு சென்டையெல்லாம் அடித்துக்கொண்டு நன்றாக ஒரு குர்த்தா போட்டுக்கொண்டு பல்லு தேய்க்காமலோ தேய்த்தோ ஏதோ ஒன்று போய் கதவை வந்து திறப்போம் ஆனால் இந்த பெண் வந்து எப்படி திறப்பான்னு தெரியாது ஆண்டாளுக்கு திடீர்னு பயம் வந்துவிட்டேன்னா முந்தின நாள் தான் ராமாயணம் கேட்டிருக்கா ராமாயணத்தில் வந்து லக்ஷ்மணன் கூட்டவுடனே தார வந்தா மாதிரி வந்துடக்கூடாது தேற்றமாய் வந்து திறந்து நீட்டாக வந்து டெஸ்பின் வந்து திறவேலூர் எம்பாவாயின் ஆண்டாள் பத்தாம் பாசுரத்தின் பெண்ணினிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் பெருமாளை நாம் பாடப்போகின்றோம் துளசி தரித்த எம்பெருமானை பாடப்போகின்றோம் அதனால சோம்பலோடு இனிமேல் இருந்து விடாதே எழுந்துக்கோ வரும்போது பண்ணி ஜாகரையாட்டா வா எப்பவுமே நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு வேஷ்டி தரிச்சாலும் அது விளம்பலே இருக்கணும் இப்ப பாக்குறவா ஐயோ இவ்வளவு கலரா இருக்கேன் நம்மளே வேணா தோச்சு கொடுத்து விடலாமான்னு கேள்வி அதனால நம்ம எப்பவுமே நீட்டா பிரசென்ட் பண்ணணும் அலங்கார பிரியோ விஷ்ணு பெருமாள் எப்பவுமே தன்னை நீட்டா பிரசென்ட் பண்ணிப்பார் அவரளவு நம்மளால இருக்க முடியாவிடையிலும் Dear Astika reader, I am happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books. Namaskaram. Namaskaram Mastikas I am tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, perth, brisbane, sydney, melbourne, auckland and wellington between the 25th of february and the 25th of march. i'm scheduled to travel to singapore either in the month of april or january and later i'll be rendering discourses in new jersey, boston, maryland, pittsburgh and then in st. louis and indianapolis in the month of july. i'm sure you would love to share this message with your friends and relatives.